எப்படியே போயிட்டு அப்படியே நீங்கள் ஒரு பக்கம் போய் ஃபேமஸ் ஆகிறது சிறப்பு. ஏன்னா அதில் போய் ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடாது, என்ன இது, எதனால் மிஸ்டேக் ஆகுது, எதனால் நம்மளுக்கு வியூ வரல, எதனால் ஷேர் வரல, எதனால் சப்ஸ்கிரைப் வரல, எதனால் கமெண்ட் வரல, ஏன் லைவ் போக மாட்டேங்குது, எதனால் லைவ் போக மாட்டேங்குது அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம ஃபஸ்ட்டு வரலாம், தோணலாம், யாராச்சும் விட்டு கேட்கலாம். அதை முறையாக பண்ணுடா அவனுங்க சொல்லுவானுங்க இப்படி அப்படின்னு. அப்புறம் பார்த்தா ஒன்றும் தெரியாது, அவனுக்கே தெரியாது. நம்மளுக்கு ஆயிரம் சொல்லுவானுங்க, ஆனால் ஒன்றும் தெரியாது. நீங்களாம் நோண்டி பார்த்து அதில் ஏதோ ஒன்று கண்டுபிடிக்க முடிஞ்சு அதில் ஒரு மிஸ்டேக் இருந்ததுன்னா அதை கரெக்ஷன் செஞ்சு நீங்கள் லைவில் போடுங்க, தப்பு கிடையாது. இப்போ பயங்கர டாப் லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு திடீர்னு டவுன் ஆகுது நல்லது. பார்க்காம விட்றானே அதை விட நல்லது. பார்த்தா நல்லது, பார்க்காம விட்டா அதை விட நல்லது. அப்படியே போட்டு பார்க்காத மாட்டேன். நம்ம பார்க்குறவங்க எப்போ பாரு நம்ம வீடியோ பார்ப்பாங்க, நல்ல புரிதல் இருக்குது, அறிதல் இருக்குது, சிரிப்பு வருதோ காமெடி வருதோ திறமை வருதோ ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த ஐம்பது பேர் நல்லா வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணிவிட்டு நாலு பேர்த்துக்கு சொல்லுவாங்க, ஷேர் பண்ணாட்டி பரவாயில்ல சொல்லுவாங்க, அறிவாக பேசுகிற அன்பாக பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. என்னோடய ஸ்டேட்டஸு நிறைய பேர் நான் வைக்கிற ஸ்டேட்டஸு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பக்கம் ஷேர் பண்ணி விட்டுருக்கேங்க, சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. அந்த பேர் வாங்குங்க, அவ்வளோதான். எதை வேணாலும் பேசுங்க, தப்பு கிடையாது, சரிங்களா? ட்ரெண்ட் ஆகணும்னு வாழ்க்கையே உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிக்காதீங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.